V S Fam channel V S Fam channel subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து ரவா பொங்கல் செய்கிற கா காஞ்சிபுரம் ரவா பொங்கல் செய்கிறதுக்காக எடுத்துருக்குறேங்க. இந்த காஞ்சிபுரம் ரவா பொங்கல் எப்படி செய்கிறதுன்றதை இப்போ பார்க்கலாம் வாங்க. இப்போது இந்த கடாயை வச்சு இந்த குண்டானை வச்சுட்டா அடுப்பில். இப்போ இதில் வந்து நம்ம இதால் ஒரு இந்த கிண்ணத்தால் ஒரு கிண்ணம் பாசிப்பருப்பு போட்டிருக்கிறோம். நல்லா கழுவி எடுத்துருக்குறோம். இப்போ இந்த கிண்ணத்தால் நாலு கிண்ணம் தண்ணி ஊற்றிடணும். நாலு கிண்ணம் தண்ணியை ஊற்றி இப்போ இந்த பாசிப்பருப்பு அதில் போட்டு வேக வச்சிடணும். இந்த பாசிப்பருப்பு ஒரு எண்பது பர்சன்டேஜ் வெந்த உடனே அப்புறம் நம்ம ரவாவை வறுத்து போட்டுக்கலாம். இப்போ இந்த குண்டானை எடுத்து இந்தாண்ட வச்சுக்கலாம். இப்போ இதெல்லாம் கடாயை வச்சுக்கலாம். அதில் கடாயை வச்சுக்கின்னு நம்ம ரவையை வறுக்கணும் இல்லை, அதுக்குள்ளே பாசி பருப்பு வெந்துடும். வச்சுக்கலாங்க. நெய் ஒரு ஸ்பூன் நெய் நெய் ஊற்றிட்டு இப்போ வறுத்துக்கலாம் ரவையை. உங்கள்கிட்ட எந்த அளவு இருக்குதோ அந்த அளவு எடுத்துக்கோங்க. ரவை ரவை இந்த ரவை அந்த ரவைன்னு கணக்கு கிடையாது. எந்த ரவை வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். பாம்பே ரவை, இட்லி ரவை அப்படின்னு சொல்கிறாங்களா, அதெல்லாம் வேணாம். நம்ம நம்ம கையில் எந்த ரவை கிடைக்குதோ அதை எடுத்துக்கலாம். நல்லா இந்த நெய்யிலே வறுத்துக்கணும் அதை. இப்போ நல்லா ஒரு தொண்ணூறு பர்சன்டேஜ் வெந்துட்டு பாருங்க. இப்போது அதுக்கு தேவையான உப்பு. இப்போ நம்ம இப்போ கொஞ்சம் அடுப்பை கொஞ்சம் சிம்மில் இருந்தது கொஞ்சம் கூட்டி வச்சுக்கலாம்.
கட்டி கட்டி இல்லாத கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கலாம் மறுபடியும்.
வாங்க தம்பி, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். கல்யாண், ஆனந்த் வந்திருக்காரு. ஆர்த்தி எப்படி இருக்காங்க?
நல்லா இருக்காங்க. உங்களை ரெண்டு பேரையும் பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனா ஆர்த்தி பிரெக்னெண்டா இருக்கிறதுனால அவ கூடயே இருக்க வர முடியல.
இதுல என்னப்பா இருக்கு? நீ ஆர்த்திய நல்லபடியா பாத்துக்கோ. என் மாதிரி நல்ல புருஷன் கூட இருக்கணும்னு தான் எல்லா பொண்ணுங்களும் ஆசைப்படுவாங்க.
அது என்னமோ உண்மைதான்.
ஏய் ஆனந்த், என்ன திடீர்னு வந்திருக்க? ஃபோன் கூட பண்ணல.
ஏன் என் ஃப்ரெண்டுங்களுக்கு நான் சொல்லிட்டு தான் வரணுமா? அதுவும் என் ரெண்டு ஃப்ரெண்டும் ஒரே வீட்டில் தான் இருக்கீங்க. அதனால எனக்கு ரெட்டை உரிமை இருக்கு.
ஆமா, கரெக்ட் தான். சரி சரி, உள்ள போ.
இப்போ இது ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். நம்ம மூடி வச்சுக்கலாம். நம்ம அதுக்குள்ளே தாளிப்புக்கு ரெடி பண்ணிக்குவோம்.
ஏய்
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
இப்போ அதுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
என்னடா நான் பாட்டுக்கு கூப்பிட்டே இருக்கேன், நீ ஏதோ யோசனையில இருக்க?
இல்ல, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
என்ன, ஏதாவது பிரச்சனையா? ஏன் ஒரு மாதிரி இருக்க?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா. சரி, ஆர்த்தி அம்மா அப்பாலாம் நல்லா இருக்காங்கல்ல?
எல்லாரும் நல்லா இருக்காங்க. நேத்து கூட அப்பா அம்மா பார்த்துட்டு வந்தேன்.
இந்தாங்க.
Thank you. உன்னையும் கையில விசாரிச்சாங்க. எந்த பிரச்சனையும் இல்லைம்மா, எல்லாம் சுமூகமா போயிட்டு இருக்கு.
ம் ம்.
என் மாமியார் தான் கொஞ்சம் டார்ச்சரு. அவங்க எப்ப திருந்துவாங்களோ தெரியாது.
இப்போது முந்திரி பருப்பு, கடலைப்பருப்பு, ஜீரகம், மிளகு, இஞ்சி, கறிவேப்பிலை, பச்சை மிளகாய். இப்போ இதுதான் தாளிக்கணும்.
இந்த ஜென்மத்துல எனக்கு இல்ல.
ஏய், பெரியவங்களெல்லாம்.
சுவிட்சர்லாந்து சுவிட்சர்லாந்து போய் செட்டில் ஆயிட்டான். என்னோட கல்யாணம், என்னோட கல்யாணம், எதுக்குமே வராம ஃபாரினே கதின்னு இருந்தான்.
கடலைப்பருப்பு போட்டுக்கலாம்.
சரி, அவனுக்கு என்ன திடீர்னு அவனை பத்தி பேசிட்டு இருக்க?
அவன் இந்தியா வந்திருக்கான்டா, சென்னையில தான் இருக்கான். அதான் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் மீட் பண்ணணும்னு சொல்லி இந்தியா வந்துட்டு எனக்கு ஃபோன் பண்ணான். நானும் சரின்னு சொல்லிட்டேன்.
அடுத்தது நம்ம மிளகு மிளகு
நாளைக்கு அவனோட கெஸ்ட் ஹவுஸ்ல ஒரு கெட் டுகெதர் ஏற்பாடு பண்ணியிருக்கேன்.
ஜீரகம்,
நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் இன்வைட் பண்ணியிருக்கேன்.
பச்சை மிளகா,
குறிப்பா நீங்க ரெண்டு பேரையும் வந்தே ஆகணும்னு சொல்லியிருக்கான்.
இப்போ இஞ்சி,
நீங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி வச்சீங்கங்கிறதுக்கு ஒரு சின்ன ஈவெண்ட் கொடுக்கறதுக்கு தான் சொல்லியிருக்கான். கண்டிப்பா வந்துருங்க.
தம்பி, தப்பா எடுத்துக்காதீங்க. நான் அங்க வராம வந்துடுறேன்.
ஏன்டா?
இங்க வரவும் இல்ல. அவனை இங்க பார்த்தது இல்ல. இப்ப இருக்கிறது இல்லாம
இப்போ முந்திரி போட்டுக்கலாம்.
எதுவுமே இல்லாம இப்போ ஜீரோ ஆயிட்டேன்.
இந்த தண்ணியை நான் உனக்கு தரப்போறேன்னு நான் நினைச்சேன்.
ஏய், நீ ஏன் இப்படி ஃபீல் பண்ணிட்டு இருக்க? நீ யாருக்கு லோன் எடுக்கப்பா? உன் வீட்டுக்கே நல்ல கஷ்டப்படுது. உங்க அம்மா கிட்ட இருக்கிற சவாலை நீ ஜெயிக்கணும். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு.
இல்லடா, இன்னைக்கு கூட ஒரு பேங்க்ல நான் ஒரு லோன்
இப்போ கொஞ்சமாக பெருங்காயம்,
லோன் இல்லைன்னு சொல்லி அசிங்கப்படுத்தி வெளியே அனுப்பிச்சிட்டாங்க.
இப்போ கறிவேப்பிலை.
அடுத்து என்ன பண்ண போறோம்னே தெரியல. இதை எப்படி பிசினஸ் ஆரம்பிக்கணும்? நீ ரொம்ப கஷ்டப்படுறதை என்னால பார்க்க முடியல. இவங்க எல்லாரும் நல்லா பார்த்துக்கணும்டா. அதுதான் என்னோட முதல் விஷயம். அப்பா கையில் இல்லாம தலையும் நிக்கணும்.
இப்போ நம்ம அஞ்சு நிமிஷம் இப்போ தாளிக்கிற வரலும் அப்படியே இருந்தது இல்லைங்களா பொங்கல். இப்போ நம்ம இதை போட்டுக்கலாம்.
டேய், யோசிக்கிற? இது தனியா சொல்றதுக்கு தப்பு இல்லடா. வீட்டுல இல்லடா.
முதல்ல ஒன்று யோசிக்கிறேன். நீ சொல்ல வந்ததை யோசிக்கிறதா? நீ யோசிக்கிறதே வேணாம். நீ பேங்க்காரங்க லோன் கேட்குறாங்கன்னு கஷ்டப்பட்டு சொல்லுவாங்க. நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கே இல்லையா? நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வெறும் சைக்கிள். நம்ம ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஒரு அம்மா கிட்ட யோசிச்சு தனியா. ஆனா நம்ம ஃப்ரெண்ட்ஸ்க்கு கோடீஸ்வரன்.
காஞ்சிபுரம் ரவா பொங்கல் ரெடி ஆகிடுதுங்க. இதுக்கு வந்து தக்காளி சட்னி வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி நீங்களும் தேங்காய் சட்னி பிடிச்சிருந்தா தேங்காய் சட்னி வைங்க. நான் தக்காளி சட்னி வச்சுருக்கிறேன். இந்த ரவா பொங்கலை நீங்களும் செய்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சூப்பராக இருக்குங்க. எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள்.